சமுத்திரகனியை திட்டித் தீர்க்கும் மனைவியாக வனிதா விஜயகுமார் நடித்துள்ளார். இந்தியிலும் அப்படியொரு கதாபாத்திரம் இருக்கும். அதைவிட தமிழில் வனிதா விஜயகுமார் அந்த கதாபாத்திரத்துக்கு கச்சிதமாக பொருந்தியுள்ளதாக இயக்குனர் தியாகராஜன் கூறியுள்ளார். சமுத்திரகனியை படத்தில் கண்டபடி திட்டித் தீர்க்கும் கதாபாத்திரத்தில் எப்படி நடிச்சீங்க என பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விக்கு சட்டென எங்கப்பாவை நினைச்சுத்தான் திட்டினே என சொல்லிவிட்டார். ஒரு சின்ன பாசன் விட்டு, எங்கப்பா விஜயகுமார் ஒரு சிறந்த நடிகர், அவருடைய பொண்ணு நான் நடிப்பு ரத்தத்திலேயே ஊறியிருக்கு, அதை நினைச்சுத்தான் நடித்தேன் என சாமர்த்தியமாக பதில் அளித்து அப்ளாஸ் அள்ளிவிட்டார். தனது மகன் விஜய் ஸ்ரீஹரி ஹீரோவாக பிரபு சாலமன் படகத்தில் நடிக்கும் படத்தின் விழா சமீபத்தில் நடைபெற்றது. ஆனால் தன்னால் அங்கு செல்ல முடியவில்லை என்கிற வலி அவருக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ந்து அந்தகன் பட விழாக்களில் கலந்து கொள்ளும் வனிதா விஜயகுமார் தன்னை ஒதுக்கிய அப்பா விஜயகுமார் பற்றி தொடர்ந்து பேசி வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற விஜயகுமாரின் பேத்தி திருமணத்துக்கு கூட வனிதா விஜயகுமாரை அழைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரீதா, ஸ்ரீதேவி, அருண் விஜய் என ஒட்டுமொத்த குடும்பமும் கலந்து கொண்ட விழாவில் வனிதா மட்டுமில்லாதது அவரை ரொம்பவே வாட்டி வருகிறது.